ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்குமே வணக்கம். நம்ம maridhas அவர்கள் suriya நடித்த kanguvaவை கிழித்து தொங்க விட்டது மட்டும் இல்லாமல் இவங்களுடைய முழு ஃபோர்ஜரி வேலையையும் வெளியில கொண்டு வந்திருக்காரு. அதாவது என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தன்னுடைய சொந்த தயாரிப்பில் தனக்கே எண்பது கோடி ரூபாய் சம்பளம் என கணக்கு எழுதி, ஆனால் முப்பது கோடியில் வெறும் கிரீன்மேட் ஸ்டூடியோவில் அறுபது நாள் வாடகையில் படத்தை எடுத்து அதை முந்நூறு கோடி கணக்கு எழுதி ஓடிடி முதல் தியேட்டர் உரிமையாளர்கள் வரை ஏமாற்றி காசை திருட நினைக்கும் கூட்டம் படம் இந்திய அளவில் பேசப்படும் அப்படின்னு ஒரு உருட்டு உருட்டி எதிர்பார்ப்பை உருவாக்கி அதன் வழி மேலும் ஒரு இருநூறு கோடி ரூபாய் கொள்ளை பேராசையில் பேச ஏமாற்றுவதற்கு பெயர் என்ன தெரியுமா அப்படின்னு இந்த இவங்களுடைய இந்த வெட்ட வெளிச்சமான இந்த ஃபோர்ஜரி வேலையை maridhas அவர்கள் வெட்ட வெளிச்சமாக்கியிருக்காரு. வெறும் முப்பதே கோடி ரூபாயில இந்த திரைப்படத்தை எடுத்து முடிச்சுட்டு முந்நூறு கோடி ரூபாய்க்கு கணக்கு எழுதி அதை ஓடிடி முதல் தியேட்டர் வரை எல்லாருக்குமே வித்திருக்கானுங்க. சில குறைந்த பட்ஜெட் படங்கள் சினிமா மீதான நம்பிக்கையை தக்க வைக்கிறது. ஆனால் இந்த மாதிரி இவர்கள் செய்யும் வேலைகள் வந்து அவங்களுடைய நம்பிக்கையை சீர்குலைக்கிறது. அது மட்டும் இல்லாமல் kanguva படத்திற்கு தயவு செஞ்சு யாருமே போக வேண்டாம் அப்படின்னும் maridhas அவர்கள் கோரிக்கையை வைத்திருக்கிறாரு. அதாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு படத்தை பார்க்க போய் மன அழுத்தம் ஏற்பட்டு டிப்ரெஸ்டு மூடுக்கு தள்ளி சினிமா ரசிகர்கள் கோபமானதாக ஒரு ஒரு திரைப்படம் இருக்கும்னா அது kanguvaக தான் இருக்கும். எல்லாரும் சொல்றோம் முதல் விஷயம் கத்திட்டே இருக்கானுங்க, படமா இது, இப்படி அசிங்க அசிங்கமா ஒரு படத்தை திட்டி நான் பார்த்ததே கிடையாது. அந்த அளவுக்கு kanguva திரைப்படம் மன அழுத்தத்தை ஏற்படுத்தியிருக்கானுங்க. மனநலம் கருதி இந்த படத்தை தவிர்ப்பது தான் நல்லது. தயவு செய்து kanguva திரைப்படத்திற்கு யாருமே செல்ல வேண்டாம் அப்படின்னு maridhas அவர்கள் kanguva திரைப்படத்தை கடுமையாக விமர்சனம் பண்ணி மற்றும் முப்பது கோடி ரூபாயில் எடுக்கப்பட்ட திரைப்படத்திற்கு முன்னூறு கோடி ரூபாய் கணக்கு எழுதி மிகப்பெரிய மோசடி வேலையில ஈடுபட்டதையும் நம்ம maridhas அவர்கள் ஆதாரத்தோட கிழித்து தொங்க விட்டுருக்காங்க. வர வர இனிமேல் suriya படம் ஓடிடியில தான் ரிலீஸ் ஆயிட்டு இருந்தது. இப்போ அதுவுமே இல்லாம போயிட மாட்டேங்குது. ஏன்னா அந்த அளவுக்கு படும் மொக்கையா இருக்கட்டுக்கு kanguva திரைப்படம் மிக மிக மோசமா எடுத்து வச்சிருக்காங்க. கண்டிப்பா அந்த திரைப்படத்திற்கு போவதை மக்கள் தவிர்க்க வேண்டும். அதையும் மீறி போகணும் என்று ஆசைப்பட்டால் காதில் பஞ்சு வச்சுட்டு போங்க. ஏன்னா படம் முழுக்க கத்திக்கொண்டே இருக்கிறார்களாம். கண்டிப்பா இந்த வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.